பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இன்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 119. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிறவர்கள், கர்த்தருடைய வேத வசனத்தை தியானித்து அதன்படி நடக்கிறவர்கள் உத்தமர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த உத்தமர்கள் என்ற வார்த்தையை கர்த்தர் யோபுவை குறித்து சொல்லியிருக்கிறார். யோபு 1ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலேயே கர்த்தர் சொல்லியிருக்கிறார், யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் என்று சொல்லியிருக்கிறார். கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமான மனுஷன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் கர்த்தருக்கு பயந்து நேர்மையாய் கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறவர்கள் உத்தமர்கள் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறார். அப்படி என்றால் அந்த உத்தம பாதை என்பதை நாம் வாழ வேண்டும். நாம் கர்த்தருக்கு பரிசுத்தமாய், கர்த்தருடைய தேவாலயம் கட்டப்பட்ட போது ஆசாரியர்கள் அவர்களுக்குரிய வஸ்திரங்களையும் ஆடை ஆபரணங்களையும் கர்த்தர் கொடுத்தார். அதில் அவர்கள் நெற்றியில் ஒரு பட்டம் கட்டப்பட்டது. அதில் கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று தங்க தகட்டில் எழுதி அதை நெற்றி பட்டமாக சூட்டினார்கள் ஆசாரியர்களுக்கு. அப்படி என்றால் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் யாராய் இருந்தாலும் உண்மையாய் கர்த்தருக்கு பிள்ளைகளாய் வாழ்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் கர்த்தருக்கு பரிசுத்தம் என்ற நெற்றி பட்டம் அவர்களுக்குள் இருக்க வேண்டும். அப்படி என்றால் கர்த்தருடைய வசனத்தின்படி நடக்கிறவர்களே கர்த்தருடையவர்கள், கிறிஸ்தவர்கள். இயேசு கிறிஸ்துவுக்கு பிள்ளைகளாய் அவருடைய ராஜ்யத்தில் பங்குள்ளவர்களாய் கர்த்தருடைய சுதந்திரத்தில் பங்குள்ளவர்களாய் நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்ட பரிசுத்த வாழ்வு நமக்கு தேவை. நம் ஆவியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை நாம் ஒப்புக்கொண்டு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று உணர்வடையும் பொழுது, நாம் கர்த்தரை விசுவாசிக்கும் போது நாம் ரட்சிக்கப்பட்டு நம்முடைய ஆவி பரிசுத்தமாய்விடும். நம்முடைய ஆவி மகா பரிசுத்தமாய் கர்த்தருடைய ஆவியை பெற்றிருக்கும். ஆனால் நம் ஆத்துமா நாம் பிறந்ததிலிருந்து இருக்கிற நம் இரத்தத்தில் இருக்கிற பாவ சுபாவங்களோடு இருக்கும். அதனால்தான் ரட்சிக்கப்பட்டவர்களும் பாவம் செய்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் மனதில் செய்யக்கூடாது என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் சில காரியங்களினால் அவர்களால் அதை மேற்கொள்ள முடியாமல் பாவம் செய்து கொண்டே இருப்பார்கள். அது ஆத்துமாவில் ஏற்பட்டிருக்கிற பாவம். ஆவி ஆத்துமாவுக்கு கட்டளை கொடுக்கும். அதை ஆத்துமா ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு பெயர்தான் மனம் திரும்புதல்.
ஆத்துமாவாகிய நம்முடைய மனது அது திருந்த வேண்டும், மனம் திருந்த வேண்டும். எப்படி திருந்துவது? பாவங்களை விட்டுவிட வேண்டும் என்று முடிவு செய்து தினந்தோறும் அதை குறித்து போராடி நாம் வெற்றி பெற வேண்டும். பொய் சொல்லிக் கொண்டே இருக்கிறவர்கள் ஒருவர் என்றால், பொய்யை நான் விட வேண்டும், நான் கர்த்தருக்குள் பிறந்து விட்டேன், நான் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளை, அப்படி என்றால் நான் பொய் பேசுவதை விட வேண்டும் என்று முடிவு செய்து தினந்தோறும் அதற்காக போராட வேண்டும். எப்பொழுதும் யாருடனும் பேசும்போது பொய் பேசாமல் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் அவர்கள் ஒரே நாளில் அப்படி திருந்திவிட முடியாது. தினந்தோறும் போராடி வேத வசனத்தை தியானிப்பதினாலும் ஜெபிப்பதினாலும் சுலபமாக அதை விட்டுவிட அவர்களால் முடியும். இப்படியாக ஒவ்வொரு பாவத்தையும் விட்டு, ஒவ்வொரு தவறான காரியங்களையும் விட்டு மனம் திரும்பி நாம் பரிசுத்தமாக வேண்டும். இப்படி எது பரிசுத்தம் எது பாவம் என்று நாம் பிரித்து அறிந்து கொள்ள கர்த்தருடைய வேத வசனங்களே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேத வசனங்கள் நமக்கு பிரித்து காட்டும். இந்த வசனங்கள் தான் பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நமக்கு பிரித்து காட்டுவார். நம் வேத புத்தகத்தை விரித்து வைத்தால், நாம் படிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால், நாம் வேத வசனத்தை திறந்து வைத்து உட்கார்ந்திருக்கிறோம் என்றால் பரிசுத்த ஆவியானவர் அங்கு வந்து விடுவார். அவர் வந்து நமக்கு போதிப்பார். அந்த வசனங்களை நமக்கு சொல்லிக் கொடுப்பார். நம் அருகில் இருப்பார். நாம் பார்க்காவிட்டாலும் நம் அருகில், நம் நினைவில், நம் காற்று நம்மிடத்தில் இருக்கிறது. ஆனால் நாம் பார்க்க முடியவில்லை என்றாலும் காற்று இருக்கிறது என்று நமக்கு தெரியும். அது போல பரிசுத்த ஆவியானவரும் நம் பக்கத்தில் இருந்து நமக்கு போதிப்பார், நமக்கு கற்றுக் கொடுப்பார். அப்படி அதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கர்த்தருடைய வசனத்தின்படி நாம் அதை கற்றுக்கொண்டு அதன்படி மனம் திரும்பி, நம் ஆத்துமாவை மனம் திரும்பி அதை நாம் சுத்திகரிக்க வேண்டும். நம் ஆத்துமாவுக்குள் அந்த பரிசுத்த ஆவியானவர் அங்கு வந்து இறங்குவார். நாம் பரிசுத்தமானவர்களாய் மாறுவோம். இப்படிதான் நம்முடைய ஆவிக்குள் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி நம் ஆத்துமாவை சுத்திகரிப்பார். அதற்கு நாம் ஒப்புக்கொண்டு இடம் கொடுக்க வேண்டும். அதற்கு தினந்தோறும் 1 மணி நேரம், காலையிலோ அல்லது இரவிலோ எப்பொழுதோ 1 மணி நேரத்தை நிர்ணயித்து தினந்தோறும் அதே நேரத்தில் தொடர்ந்து 1 மணி நேரம், ஒரு நாளைக்கு 4 முதல் 5 அதிகாரங்களையாவது நாம் வாசிக்க வேண்டும். அப்படி வாசித்தால் ஒரு வருடத்தில் ஒரு முறை முழுவதும் பைபிளை படித்து முடிக்க முடியும். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை, முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரை படிக்க வேண்டும். அதை பார்த்து பயப்படக்கூடாது. வேத வசனங்கள் இன்பமானவைகள், படிக்க படிக்க மிகவும் ஆர்வமாய் இருக்கும். வருடத்தில் ஒரு முறையாவது நாம் அதை படிக்கும் பொழுது ஒவ்வொரு வருடமும் நம் ஆத்துமா ஒரு முறை கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்படும். அப்பொழுது நாம் பரிசுத்தவான்களாவோம். கர்த்தருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படுவோம். அல்லது நம்முடைய காலம் முடிந்து கர்த்தரிடத்தில் சென்றாலும் அதை சுலபமாக நாம் பரிசுத்தமடைந்து கர்த்தருடைய ராஜ்யத்தில் போகலாம். அக்னி கடலுக்கு தப்பித்துக் கொள்ளலாம். கர்த்தருடைய வசனத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாக்கியவான்கள் எல்லோரும் நித்திய ஜீவனில் இருப்பார்கள். பாக்கியவான்கள் என்றால் அதிர்ஷ்டசாலிகள்.
என்று சொல்வார்கள், லக்கி என்று சொல்வார்கள். அப்படி அதிர்ஷ்டசாலிகளாய் இருப்பவர்கள் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் போகிறவர்களே, அக்னி கடலுக்கு தப்பிக்கிறவர்களே. கர்த்தருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தருடைய சாட்சிகளை கை கொள்ள வேண்டும். அப்படி என்றால் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று நாம் வெளியில் சொல்ல தயங்கக்கூடாது. கர்த்தருக்கு சாட்சியாய் வாழ வேண்டும். நம்மை நாம் வெளிப்படுத்த ஒளிந்து மறைந்து செய்யக்கூடாது. நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறேன், அவரே என் தெய்வம் என்று சொல்ல தைரியமாய் நாம் பேசவும் தைரியம் கொள்ள வேண்டும். மறைந்து ஒளிந்து இருக்கக்கூடாது. நாம் மற்றவர்கள் முன்பாக அவரை தெய்வம் என்று சொல்ல வெட்கப்படலாமா? அவர் எவ்வளவு பெரியவர், அவர் எவ்வளவு பரிசுத்தர், அதை சொல்லி சொல்லி மகிழ வேண்டாமா? நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் கர்த்தருடைய பிள்ளை என்று பார்க்கிறவர்களிடத்துல எல்லாம் சொல்லி மகிழ வேண்டாமா? அவரை மகிமைப்படுத்த வேண்டாமா? அப்படி கர்த்தருக்கு சாட்சியாய் வாழ வேண்டும். அது மட்டுமல்ல, கர்த்தருக்கு பிள்ளை என்று நாம் சொல்லிக் கொள்வது மட்டுமல்ல, நம்மை பார்க்கிறவர்கள் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் நீதியின் பாதையில் நடந்து நீதிமானாய் வாழும் பொழுது பார்க்கிறவர்கள் சொல்வார்கள், அவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள், அவர்கள் பொய் பேச மாட்டார்கள், பாவம் செய்ய மாட்டார்கள், பரிசுத்தமாய் வாழ்கிறவர்கள், அவர்களிடத்தில் நாம் எதுவும் செய்யக்கூடாது, அவர்கள் அப்படிதான் வாழ்வார்கள் என்று கர்த்தருக்கு சாட்சியாய் வாழ வேண்டும். நம் வாயின் வார்த்தைகளிலும் நாம் செய்கிற செயல்களிலும் நம்முடைய நினைவுகளிலும் பரிசுத்தம் இருக்க வேண்டும். அப்படி பரிசுத்தமாய் வாழும்போது கர்த்தருக்கு சாட்சிகளாய் இருக்கிறோம். அப்படிப்பட்ட சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டியது அவசியம். அப்படி சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து அவரை முழு இருதயத்தோடும் தேட வேண்டும். கர்த்தரை முழு இருதயத்தோடும் தேடுதல் என்றால் வேத வசனத்தை ஆழமாய் தியானிப்பது, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு நாம் ஆயத்தமாய் இருப்பது, தீர்க்க தரிசனங்களை விசுவாசிப்பது, தீர்க்க தரிசனங்களை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடப்பது, கர்த்தருடைய தீர்க்க தரிசனத்தை பெற காத்திருப்பது, கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து அவர் வார்த்தைகளை பெற்றுக்கொள்வது, வேத வசனத்தை தியானிப்பது என்பது துவக்கம். கர்த்தரை தேடுவதில் துவக்கம். முதலில் நாம் ஆரம்பிக்க வேண்டிய வழி. அதன் பின்பு நேருக்கு நேராக கர்த்தரிடத்தில் பேச வேண்டும், கர்த்தரை பார்க்க வேண்டும். தரிசனங்களால் கர்த்தர் காண்பிப்பார், நம்மோடு பேசுவார், நேரில் வந்து பேசுவார், அவர் குரலை கேட்கலாம். பல விதங்களில் கர்த்தர் நம்மோடு தொடர்பு கொள்வார். அதெல்லாம் படிப்படியாக நடக்கும். முதலில் வேத வசனத்தின்படி நாம் கர்த்தரை தேட ஆரம்பிக்கும் போது மேலாக நாம் பரலோக அனுபவங்களை பெறலாம். பரலோகத்திற்கு நம் ஆவியை கொண்டு சென்று கர்த்தர் நமக்கு பல காரியங்களை ஏற்படுத்தி நமக்கு வெளிப்படுத்தி தருவார், பல காரியங்களை செய்வார். இப்படி மேன்மையான காரியங்கள் பல உண்டு. துவக்கம் வேத வசனத்தை தியானிப்பதும் அதற்கு கீழ்ப்படியும் பொழுது நமக்கு பரிசுத்தம் வரும். பரிசுத்தமாக ஆக நமக்கு மேன்மையான காரியங்களை கர்த்தர் தருவார். பரலோகத்திற்கு நேரே கொண்டு போய் சேர்த்து அவரை பார்க்கும்படி கிருபை செய்வார். முகமுகமாய் நம்மை நம்மால் அவரை தரிசிக்க முடியும். அவர் திருமுகத்தை நம்மால் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட பாக்கியங்களையும் கர்த்தர் நிச்சயம் இன்றும் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அனுபவங்களை பெற வேத வசனத்தை தியானிங்கள், அதற்கு கீழ்ப்படிந்து வாழுங்கள். கீழ்ப்படிதல் கர்த்தருக்கு பிரியமானது. அது நமக்கு பரிசுத்தத்தை உண்டாக்கும். பரிசுத்தம் நம்மை கர்த்தரிடம் சேர்க்கும். கர்த்தருடைய வசனங்களை வாசித்து அதன்படி நடக்கிறவர்கள் அநியாயம் செய்ய மாட்டார்கள். கர்த்தருடைய வசனம் நீதியை போதிக்கிறது, நியாயத்தை போதிக்கிறது, அநியாயத்தை செய்யக்கூடாது என்று சொல்லுகிறது. வேத வசனத்தை நாம் படித்து, பைபிளை படித்து வசனத்தின்படி நடக்க ஆரம்பித்தால் நாம் அநியாயம் செய்ய மாட்டோம். அநியாயம் நமக்குள் இருக்காது. நியாயமாய் நாம் நடப்போம். நம் வாழ்க்கை சீர்படும். நம்முடைய மனம் நியாயத்தை நினைக்கும், நியாயத்தை செய்யும், நியாயமாய் நடக்கும். அதனால் என்ன நடக்கும்? சமுதாயத்தில் நமக்கு நற்பெயர் கிடைக்கும். நாம் எங்கிருந்தாலும் நம்மை பார்த்து இவன் நியாயமானவன், இவள் நியாயமானவள் என்று சொல்வார்கள். அவர்கள் அநியாயம் செய்ய மாட்டார்கள் என்று சொல்வார்கள். அது மேன்மையான வாழ்க்கை தானே. கர்த்தர் இப்படி நம்மை திருத்துவார், நம் மனதை சரிப்படுத்துவார், சீர்படுத்துவார். கர்த்தருடைய வழிகள் நீதியும் நியாயமுமானவைகள். அவருடைய வழிகளில் நடக்கிறவர்கள் நாமும் நியாயமாய் இருப்போம். உமது கட்டளைகளை கை கொள்ளும்படி கருத்தாய் நீர் எங்களுக்கு போதித்தீர் ஆண்டவரே. கர்த்தர் நமக்கு போதிக்கிறார், கருத்தாய் போதிக்கிறார். கர்த்தருடைய கட்டளைகள் எப்படிப்பட்டது என்று கவனமாக, ஏனோ தானோ என்று அல்ல, இது இப்படி அது அப்படி அப்படி அல்ல, கவனமாக ஆழமாக நமக்கு வேதவசனத்தை நாம் படிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை போதித்து வழி நடத்துகிறார், நமக்கு கற்று தருகிறார். அதை கற்றுக்கொண்டு நாம் வாழ வேண்டும். மிக துல்லியமாக தெளிவாக நம் வாழ்க்கையில் இந்த வசனத்தின்படி எப்படி வாழ்வது என்ற முறை எல்லாம் கர்த்தர் நமக்கு தெளிவாக சொல்லிக் கொடுப்பார். பரிசுத்த ஆவியானவர். நாம் வேத புத்தகத்தை திறந்து வாசிக்க தொடங்கினால் போதும், கர்த்தர் நமக்கு இறங்கி வந்து நமக்கு சொல்லிக் கொடுப்பார். கர்த்தருடைய கட்டளைகளை நாம் கருத்தாய் கை கொள்ளும்படி, நாம் துல்லியமாக மிகச் சரியாய் கை கொள்வதற்காக கர்த்தர் தெளிவாய் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியானவரே நமக்கு வேத வசனங்களை சொல்லிக் கொடுப்பார். கர்த்தர் வேத வசனங்களை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். நம் வேத வசனத்தை தியானிக்கும் பொழுதும் டிவி, செல்போன் போன்ற காரியங்களில் நாம் கர்த்தருடைய வார்த்தைகள், ஊழியர்கள் சிறு சபைகளில் இருக்கலாம் அல்லது மீட்டிங்க்கு செல்லலாம். அப்பொழுது ஊழியர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற வார்த்தைகளும் பரிசுத்த ஆவியானவரின் வார்த்தைகளே. இப்படி பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய ஊழியர்களை பயன்படுத்தியும் நமக்கு வேத வசனங்களை போதிப்பார். உமது பிரமாணங்களை கை கொள்ளும்படி என் நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமாயிருக்கும். கர்த்தருடைய பிரமாணங்கள், கர்த்தருடைய வார்த்தையின் சட்ட திட்டங்கள், வசனங்கள், அதன்படி நடக்க என் வாழ்க்கையின் நடைமுறைகள் உறுதியானால், உறுதியானால் நலமாயிருக்கும். அப்படி என்றால் என் மனம் உம்முடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் நலமாயிருக்கும் ஆண்டவரே என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆம், நாம் கர்த்தருடைய வார்த்தைகளின்படி நடக்க நம் இருதயத்தை சரிப்படுத்த வேண்டும், வழி நடத்த வேண்டும், மீறக்கூடாது என்று ஒரு கட்டளையிட வேண்டும். நம் மனதிற்கு நாம் கட்டளையிட வேண்டும். நம் மனதை கர்த்தருடைய வழிகளில் செலுத்த வேண்டும். அப்படி என்றால் மிக சுலபம், கடினமானது ஒன்றுமல்ல. முடிவெடுக்க வேண்டும். நான் வசனத்தின்படிதான் வாழ்வேன் என்ற தீர்மானமான ஒரு முடிவு தேவை. நான் பரிசுத்தமாய் மாறப்போகிறேன். நான் வசனத்தினால் என் மனதை கழுவுவேன். கர்த்தருடைய வசனத்தின்படி நடப்பேன். அதை படித்து தெரிந்து கொள்வேன், அதன்படி நடப்பேன் என்று முடிவெடுக்க வேண்டும். தீர்மானமான முடிவெடுத்து அதில் உறுதியாய் இருக்க வேண்டும். அப்பொழுது நாம் அதை கடைபிடிப்பது சுலபமாகும். நான் உம்முடைய கற்பனைகளை எல்லாம் கண்ணோக்கும் போது வெட்கப்பட்டு போவதில்லை. அப்படி என்றால் நான் கற்பனைகளை எல்லாம் உம்முடைய வார்த்தையின் வசனங்கள், வேத வசனங்களை படிக்கும்போது நான் வெட்கப்பட மாட்டேன் சுவாமி. அப்படி என்றால் எப்பொழுது வெட்கம் உண்டாகும்? வசனத்தில் கொடுப்பதற்கு மாறாக நாம் நடந்திருந்தால், வேத வசனத்திற்கு புறம்பாக, வேத வசனம் நீதியை போதிக்கிறது, நாம் அக்கிரமம் செய்து கொண்டிருந்திருப்போம், அநியாயமாய் வாழ்ந்திருந்தால் நமக்கு என்ன உண்டாகும்? வெட்கம் உண்டாகும். ஐயோ, இப்படியெல்லாம் நாம் நடந்து விட்டோமே, நான் என்னடா இது இப்படி செய்து விட்டோமே, இவ்வளவு பொய் பேசி விட்டோமே, இந்த பொருளை திருடி விட்டோமே, சே எவ்வளவு பெரிய பாவம், இதை செய்து விட்டோமே என்று வெட்கம் உண்டாகும். ஆனால் நாம் தவறு செய்யாமல் இருக்கும் பொழுது, கர்த்தருடைய கற்பனைகளை எல்லாம் நாம் படித்து பார்க்கும்போது நமக்கு வெட்கம் உண்டாகவில்லை என்றால் நாம் பரிசுத்தமாய் இருக்கிறோம் என்று பொருள். அப்படி என்றால் வேத வசனத்தால் நம்மை சுத்திகரித்து நாம் மனம் திரும்பி விட்டால் நல்லவர்களாக, கர்த்தருக்கு பரிசுத்தமானவர்களாக நாம் மாறிவிடுவோம். அப்பொழுது நாம் வேத வசனத்தை படிக்கும் பொழுது நாம் வெட்கமடைய மாட்டோம். உம்முடைய நீதி நியாயங்களை நான் கற்றுக்கொள்ளும் பொழுது, கர்த்தாவே உம்முடைய நீதி நியாயங்கள் அதையெல்லாம் நாம் கற்றுக்கொள்ளும் போது செம்மையான இருதயத்தால் உம்மை துதிப்பேன். சந்தோஷமான, உற்சாகமான, தைரியமான இருதயத்தால் உம்மை நான் துதிப்பேன். உம்முடைய நீதி நியாயங்களை கற்றுக்கொள்ளும் போது, அதாவது வேத வசனத்தை படித்து அதன்படி நாம் வாழ ஆரம்பிக்கும் போது நமக்குள் ஒரு மிகப்பெரிய தைரியம் உண்டாகும். மிகவும் தைரியம் உண்டாகும். எந்த உலகத்தின் எந்த இடத்தில் கொண்டு போய் நிறுத்தினாலும் நம்மால் தைரியமாய் நடக்க முடியும், தைரியமாய் நிற்க முடியும். அந்த ஒரு தைரியம் உண்டாகும். வேத வசனம் இது ஒரு அற்புதமான அனுபவம். இது உண்மையாய் இது நடக்கிறது. நாம் வேத வசனங்களை நாம் வாசித்து வாசித்து நாம் பல வருடங்கள் நம்மை அதை தியானித்து நம்மை சரிப்படுத்தி கொள்ளும் பொழுது எங்கு வேண்டுமானாலும் போய் நின்று எவ்வளவு பெரிய அதிகாரிகளாக இருக்கலாம், மிகப்பெரிய ராஜாக்களாய் இருக்கலாம், இப்படிப்பட்ட உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவர்களையும் அந்த தைரியம் உண்டாகிறது, அந்த பலன் உண்டாகிறது. மனதில் ஏற்படும் செம்மை, அதாவது நம் மனம் பலமா இருக்கிறது, தைரியமா இருக்கிறது. யாரை கண்டும் அஞ்சாது, யாரை கண்டும் தயங்காது, தைரியமாய் சகஜமாய் இருக்கும். உமது பிரமாணங்களை நான் கை கொள்ளுவேன். கர்த்தாவே, உமது பிரமாணங்களை நான் கை கொண்டு நடப்பேன். நீர் எனக்கு கொடுத்திருக்கிற கட்டளைகள், நீர் சொல்லியிருக்கிற வார்த்தைகளின்படி நான் நடப்பேன். முற்றிலும் என்னை கைவிடாதேயும். கர்த்தாவே, நான் தவறு செய்தேன், உம்மை விட்டு நான் விலகி போய்விடக் கூடாது. என்னை முற்றிலும் கைவிடாதேயும். என்னையோடு கூட எப்பொழுதும் இரும், என்னை எப்பொழுதும் பார்த்து கொள்ளும், என்னை கைவிட்டு விடாதேயும். நீர் என்னோடு கூட இருந்து என்னை பத்திரமாய் பாதுகாக்க வேண்டும். கர்த்தருடைய வழிகளில் நாம் நடந்தால் கர்த்தர் நம்மோடு இருப்பார். கர்த்தர் சொல்லி இருக்கிறார். யோசுவா 1ஆம் அதிகாரம் 1 முதல் 9 வசனங்களை படித்து பார்த்தால் தெரியும். யோசுவா ஐயாவுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நீ நடந்தால் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். இந்த வசனமும் அதை தான் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிரமாணங்களை நாம் கை கொண்டு நடக்கும் போது, பிரமாணம், சட்டத்திட்டம், வசனம் எல்லாம் ஒன்றுதான். அப்படி கர்த்தருடைய வசனங்களை நாம் கை கொண்டு நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. அவர் நம்முடன் கூடவே இருந்து நம்மை பத்திரமாய் உலக வாழ்க்கையிலும் பாதுகாத்து நித்திய ஜீவனிலும் கொண்டு போய் சேர்ப்பார். தோல்வி என்பது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கிடையவே கிடையாது, சம்பந்தமே இல்லை. எல்லாவற்றிலும் வெற்றி தான். ஜெய கிறிஸ்துவின் பிள்ளைகள் நாம் அவருடைய வழிகளில் நடப்போம். அவருடைய வழி என்பதே வெற்றியின் வழி. ஜெய கிறிஸ்து அவர், ராஜா அவர். ஆள பிறந்தவர்கள் நாம், உலகத்தை ஆள பிறந்தவர்கள். கர்த்தருடைய வழிகளில் நடக்க கற்றுக்கொள்வோம். நீதி நியாயங்களை இவ்வாழ்க்கையில் கற்றுக்கொள்வோம். நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வோம். 1000 வருட அரசாட்சியில் ராஜாக்களாக ஆசாரியர்களாக கர்த்தருக்குள் நாம் வாழ்ந்திருப்போம். ஆளுகை செய்வோம் இந்த பூமியை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.